ஆ அண்ணா வணக்கண்ணா.
ராஜா முகமது பேசுங்க. வணக்கம்.
அண்ணா, மு க ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு போனதுக்கு, அபுதாபி துபாய்க்கு போனதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட பத்தா ப- பலாயிரம் கோடி நன்மை கிடைச்சிருக்கு, லாபம் கிடைச்சிருக்கு. எப்படின்னா, இவர் போக்குவரத்து பிளைட்ல போயிட்டு வந்தார்ல, அந்த செலவு தான் நம்ம செலவு. அங்க ரூம் தங்கினது, சுத்தி பார்த்தது, ஆஹ் சாப்பிட்டதெல்லாம் அபுதாபி துபாயும் ஏத்துக்குச்சு. அதனால பலாயிரம் கோடி நம்மளுக்கு நன்மை, வேற ஒண்ணும் இல்லை.
அவர் என்ன அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இட்லி சாப்பிட்ட மாதிரியே சாப்பிட்டு இருப்பாருங்க.
அண்ணாமலை சொன்னது கரெக்டான வார்த்தை. ஆமாண்ணா, அதனால அது ஒரு நன்மைண்ணா. அது வந்து அதனால தமிழ்நாட்டுக்கு இத்தனாயிரம் கோடி நமக்கு லாபம். அதே மாதிரி அண்ணாமலை சொன்ன உண்மையான வார்த்தை தான் அது. அதை கூட நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க ரெண்டு பேரும் சேர்க்கல, மார்ட்டினும் ஜ- நெல்லை முருகனையும் மா சேர்க்கல. அவங்க அந்த இதுலயும் அதுலயும் இருக்காங்க அதுல.
யாரு, மார்டினும் நெல்லை முருகனுமா?
ஆமா,
மார்டினுக்கு என்ன தொடர்பு இதுல?
அந்த தொழில் இதுல போன அதுல அதுல இருக்கு அதுல.
அந்த தொழிலதிபர்கள் இதுலையா?
ஆமா, அந்த யூனிஸ் யூ- யூ- யூசுப் நுகானா இருக்கார்ல, அலி, அது அந்த அந்த நாட்டு தொழில் அதிபர்.
ஆமா. ஆஹ்
அந்த லிங்க்ல அவங்களாம் வருவாங்க.
அவர் இங்க இருக்கிறவர் தானே, தமிழ்நாட்டுல இருக்கிறவரு. அவர்கிட்ட துபாயில போய் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அவரும் தமிழ்நாட்டுக்காரர் தான், யூசுப். ஆமா ஆமா, அவரும் யூசுப் யுவானா.
ரெண்டாவது, தமிழ்நாடு அரசாங்கத்தை ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி ஆக்கிட்டாங்க.
ஆமா, அது அது அது
தமிழ்நாடு அரசாங்கங்கிறது ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி மாதிரி ஆக்கிட்டாங்க. முழுக்க முழுக்க அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமா நீங்க சென்னையில ஸ்பென்சர்ஸ் மால் கட்டி இருக்கிறாங்க, எக்ஸ்பிரஸ் மால் கட்டி இருக்கிறாங்க. இப்போ ஒரு முதலமைச்சர் வந்து துபாய்க்கு அபுதாபிக்கு போய் அங்கிருந்து மால் கட்டுறதுக்கு ஒப்பந்தம் போட்டு வரணுங்கிறது இல்ல. இது ஒருவேளை இவங்க குடும்பம் இங்க மால் கட்டுறதுக்காக வெளி இவர்கள் மூலதனத்தை வெளிநாட்டு தொழிலதிபர்கள் மூலமாக பெயரளவுல வச்சுக்கிட்டு பினாமிகளா வச்சுக்கிட்டு இவங்க மூலதனமே திருப்பி பாயுதா என்பது தெரியல. அது என்னன்னா, இந்த அண்ணாமலை ஒரு விவரம் கேட்டாலு சொல்ல தெரியாம சொல்லி ஹவாலாக்கு பணத்தை எடுத்துட்டு போறவங்க சொந்த சார்ட்டர்டு பிளைட்டை வச்சு அந்த பிளைட்டுக்குள்ளேயே பணத்தை வச்சு எடுத்துட்டு போவாங்க. இங்க என்ன அந்த குருவின்னு சொல்றாங்கல்ல, சில சில படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இங்க நீங்க வந்து ரூபாயை கொடுத்தீங்கன்னா துபாயில வந்து உங்களுக்கு டாலரை கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா.
அப்படி செய்வாங்களே ஒழிய அண்ணாமலை இவன்லாம் என்ன போலீஸ் ஆபீசரா இருந்தான்னு தெரியல. இது அவர் சொல்றது, அண்ணாமலை சொல்றது தப்பு. அது என்னன்னா திமுக இவங்களுக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு. ஆஹ் பாருங்க அண்ணாமலை பொய்யா சொல்றாருன்னு. இவங்க அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஐயாயிரம் கோடி ரூபாய பண்டில் பண்டிலா எடுத்து கட்டி மூட்டை மூட்டையா கட்டி பிளைட்ல வச்சு ஸ்டாலின் துபாய்க்கு எடுத்துட்டு போய் அங்க முதலீடு செய்யறாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் இல்ல. ஹவாலாங்கிறது நீங்க சென்னையில ஒரு ஏஜென்ட் கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த ஏஜென்ட் உங்களுக்கு அங்க துபாயில கொடுத்துருவான், அவ்வளவுதான்.
அதுதான் யூசுப் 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 யுவானா இருக்கார்ல, அது அதுதான் இங்க இருக்கார்ல, அவர் கொடுப்பாரு பணத்தெல்லாம் இங்க. அங்க எடுத்து கட்ட வேண்டியது தேவையில்லை.
அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து தொழில் முதலீடுகள் அப்படிங்கிறது வந்து அங்கிருந்து இங்க வந்து மால் கட்டுறது வந்து ஒரு வெளிநாட்டு மூலதனம்னு எடுக்க முடியாது. அதனால வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுல வராது. நீங்க வந்து ஒரு உற்பத்தி ஆகிற, இப்ப ஹுண்டாய் கார் கம்பெனி வருது, ஃபோர்டு கார் கம்பெனி வருது, இல்ல வந்து ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலை வருது. உண்மையில தொழில் தங்க தொடங்குறவங்க எல்லாமே இந்த முதலமைச்சர்கள் வெளிநாடு போய் இவங்க அவங்கள பார்த்து இவங்க பேசுறதுனால எதுவும் வராது. உண்மையா தொழில் தொடங்குறவங்க அவங்களே இங்க வந்து அவங்க கிட்ட கமிஷன் கேட்காம அவங்களுக்கு தேவையான பர்மிஷன்ஸை கொடுத்தாங்கனாலே போதும். ரெண்டாவது, அப்படி வர்றவங்கள அவங்க உற்பத்தி ப்ராஜெக்ட்லயே ஒரு சதவீதத்தை ஒதுக்கிடுறாங்க, ப்ரிலிமினரி, ப்ரீ ஆபரேட்டிவ், இந்த பர்மிஷன்ஸுக்கெல்லாம். அதை தாண்டி போய் நெருக்காம இருந்தாங்கனாலே போதும், அவங்களா வந்து இங்க முதலீடு செஞ்சுட்டு போயிடுவாங்க. இவர்கள் வெளிநாட்டுக்கு போய் புதுசா மூலதனத்தை யார் போடுறாங்கன்னு தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு கொண்டு வரணுங்கிறதெல்லாம் வந்து ஒரு போலியானது, செயற்கையானது. இப்ப அம்மா காலத்துல அம்மா எங்காவது வெளிநாடு மூலதனத்தை தேடி போனாங்களா என்ன? இல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல போனாரா என்ன? இல்ல. இவங்கதான் வந்து அதை இவங்க சுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணு, ரெண்டாவது இவங்க பணத்தை அங்க முதலீடு செய்யறதுக்கு, மூணாவது அங்க இருக்கிற இவங்க இங்க தொழில் செய்யறதுக்கு அங்க இருக்கிற தொழிலதிபர்கள் மூலமாக சில அரேஞ்ச்மெண்ட்ஸ், இவ்வளவுதான். இவங்க போறதுனால எந்த முதலீடும் வரப்போறது இல்லை.
வராது வராது.
பேசு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன் சார்.
பேசுங்க.
ஒரு ஸ்டாலின் துபாய் போனது தமிழ்நாட்டு நலனுக்காக கிடையாது சார்.
ஆ
அவர் குடும்பத்துக்காக தான் போயிருக்காரு. எதனா பேட்டரி எதனா வாங்கி விட்டுடலான்னு தான் போயிருக்காரு தவிர தமிழ்நாட்டுக்காக அவர் போகலங்க சார்.
ஆ
அதே மாதிரி டீசல் விலை, பெட்ரோல் விலை, சிலிண்டர் விலை எல்லாமே ஏற்றிட்டாங்க சார். எண்ணெய், சமையல் எண்ணெய் எல்லாமே ஏற்றிட்டாங்க சார்.
ஆ ஆ
நகை தள்ளி அஞ்சு அஞ்சு சவரம் நகை தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்க சார்.
ஆ
அதில் பார்த்தோன்னா தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தோன்னா ஒரு ஒரு பேரில் ரெண்டு அஞ்சு சவரனுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்லாம் இது பண்ணி நகை தள்ளுபடி ஆகலை சார்.
ம் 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 ம்
இது மாதிரிலாம் பண்ணி ஒன்று DMK வேஸ்ட் சார். நான் ஏடிஎம்கே தான் சார்.
ஆ
ரொம்ப மோசம். நம்ம ஆட்சியே மேலு சார்.
ஆ
ரொம்ப நம்ம ஆட்சியே மேலு.
ஆ
DMK அடுத்த அடுத்த டைம் வராது சார்.
வராது.
ஆமாம் சார்.
ஆ சரி, நீங்க எந்த எந்த தொகுதி தம்பி?
ஆமாம் சார். திருப்பத்தூர் சார்.
திருப்பத்தூர். என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
விவசாயம் சார்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ வந்து ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறாரு, பெண்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன்.
ம் ஆ
அந்த திட்டம்லாம் இன்னும் நிறைவேறல. அப்புறம் பெட்ரோல் வரி, டீசல் வரி, சிலிண்டர் வரி, இதெல்லாம் எப்பதான் சார் தீர்வாகும்?
ம். மானியம் தர்றேன்னாரு. பெட்ரோல், டீசல், கேஸ் இதுக்கெல்லாம் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஆமா சார், அது இன்னும் அது விலை அதிகமா ஆயினே போகுது, எப்பதான் குறையுதுன்னே தெரியல.
ம்.
இதான் சார், இதுதான் நம்மளோட கோரிக்கை.
சரி, நீங்க எந்த தொகுதி தம்பி?
நான் விழுப்புரம் சார்.
விழுப்புரம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் காலேஜ் படிக்கிறேன், படிச்சுட்டு பார்ட் டைமா கார்பெண்டர் ஒர்க் பண்றேன் சார்.
சரி, காலேஜ்ல என்ன படிக்கிறீங்க?
நான் பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறேன் சார்.
சரி சரி, எந்த இயரு?
இப்போ final year sir.
Final year. சரி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்க ஸ்பீச்சுக்காக தான் சார் நான் உங்க ரொம்பவும் இது பண்ணுவேன். உங்க டிவியில வந்து பேட்டி கொடுத்தாலும் இல்ல அந்த இதுல பண்றீங்களா சார், அதுல ஃபுல் பேச்சு உங்க பேச்சை ஃபுல்லா கேட்பேன் சார்.
ஆ
மற்றபடி உங்க மேல வந்து ஒரு அபிப்பிராயம் இருக்கு சார். ஆனா நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்க. ஆனா உங்களை வந்து அதை பயன்படுத்த தெரியல சார் யாருக்கும்.
ஆ ம்.
ஆமா, கட்சியில உள்ளவங்க, ஏடிஎம்கேல உள்ளவங்க, நான் பிஜேபியில இருக்கேன் சார். உள்ளதை சொல்றேனே.
பிஜேபியில் இருக்கீங்களா?
ஆமா சார், நான் பிஜேபியில இருக்கேன். மண்டல மண்டல தலைவரா இருக்கேன் சார்.
ஆ
திருநெல்வேலி மாவட்டம் சார் நமக்கு.
ஆ
ஆமா, நான் ஃபுல்லா பிஜேபி ஆரம்பத்துல இருந்து பிஜேபி தான் சார். ஆனா உங்க ஸ்பீச்சுக்காக தான் சார் நான் இப்ப நான் உங்க லைனுக்கே நான் வரேன்.
ஆ
உங்க பேச்சு நல்லா இருக்கும், உங்களோட டேலண்ட் சூப்பர் சார். உண்மையாலுமே நீங்க வந்து உண்மையாலுமே அம்மா கூட இருந்து உண்மையாலுமே நல்ல டேலண்டா இருந்து நல்லா கட்சி வழி வழிநடத்தி கொண்டு வந்தீங்க.
ஆ
ஆனா அவங்க பயன்படுத்த தெரியாம கொண்டு போயிட்டாங்க சார்.
ஆ ஆ
ஆனா இனிமே வந்து ரொம்ப கஷ்டம் சார். நீங்க ஃபார்ம் பண்ணி கிளீனா இது மாதிரி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வச்சோம்னா ஃபுல்லா அடிச்சு வரலாம் சார் கண்டிப்பா.
ஆ ஆ
அடுத்து dmk எல்லாம் வர முடியாது சார், அவ்வளவுதான் சார்.
ஆ
dmk எல்லாம் ஒண்ணும் வர முடியாது. இனிமே ஏடிஎம்கே பிஜேபி தான் சார்.
ம். ஆ
ஆமா, அது நீங்க உங்க ஃபார்ம்ல வரணும் சார்.
ஆ
எடப்பாடியோ ஓபிஎஸ் அதெல்லாம் வேஸ்ட் சார்.
ஆ ஆ ம்.
அவங்களாம் சுயநலம் சார், அவங்களாம் சுயநலம். ஏன்னா அதனால ஏடிஎம்கேல வந்து உங்களை மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸா நல்லா நீட்டா கொண்டு போவீங்க பாத்தீங்களா?
ஆ
இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீட்டா உண்மையாலுமே நல்லா வளர்ந்து அம்மாவோட மேல போயிடலாம் சார்.
ஆ
உண்மையாலுமே உங்க ஸ்பீச்னாலதான் நான் உண்மையாலுமே உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணேன். உள்ளதை சொல்றேன், ஓப்பனா ஒத்துக்கிறேன் நான்.
ஆ
ஏன்னா உங்க பேட்டியெல்லாம் பார்த்திருக்கேன், உண்மையாலுமே கரெக்டா அந்த அந்த எடுத்து அந்த கொண்டு வந்து கோர்வையா கொண்டு வந்து விடுவீங்க பாத்தீங்களா? உண்மையாலுமே நல்ல ஸ்பீச்.
ம்.
எனக்கு அதுதான் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம்
சரி சரி. நீங்க நான் ஆரம்பத்துல இருந்தே பிஜேபியில் இருக்கீங்களா? எப்ப இருந்து இருக்கீங்க?
சார். நான் வந்து கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸ்ல இருந்து அப்படியே வந்தேன் சார். ஆனா முத வந்து ஏடிஎம்கேல தான் சார் நான் எம்ஜிஆர் இருந்தப்ப.
ஆஹ் அதிமுக இருந்து அதுதான் கேட்க வந்தேன்.
ஆமா ஆமா, ஏடிஎம்கேல இருந்து நான் எனக்கு சொந்த ஊர் வந்து கரூர் மாவட்டம் சார்.
எங்க கரூர்ல?
கரூர்ல வந்து லாலாப்பேட்டை சார்.
ஏன் போனீங்க அதிமுக விட்டு பிஜேபிக்கு?
இப்ப இல்ல, நான் இப்ப இருக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டம் சார்.
திருநெல்வேலியில வந்து எங்க அண்ணாச்சி கடைக்கு வந்தேன் சார். அங்க இருந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி அப்படியே நண்பர்கள் வந்து அப்படியே பிஜேபியில சேர்த்துட்டாங்க சார். சேர்த்து மண்டல தலைவர் ஆயிட்டேன் சார் அப்படியே.
சேர்ந்துட்டேன். மண்ணில் தலைவர் ஆயிட்டீங்க.
ஆமா சார், ஆமா சார். அதெல்லாம் உங்க பொய் சொல்லக்கூடாது சார். ஆனா உங் ஆனா உங்களோட ஒரு ஒப்பீனியன்ல திரும்ப நான் அன்னைக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு இப்ப இது மூணாவது மீட்டிங் அட்டன் பண்றேன் சார்.
அது சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ரொம்ப நான் ரொம்ப வாழ்த்துக்கள் சார்.
ரைட் ரைட்
ரொம்ப நன்றி பேசுனதுக்கு. உங்களோட பேசணுங்கிற ஒரு இதுதான், அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி.
சார் இப்ப வந்துங்க அவரு துபாய் போயிருக்கிறாரு குடும்பத்தோட அப்படிங்கிறது வந்துங்க சார், இப்ப வந்து அது பெரிய விஷயமா விட, நம்ம அதோட முக்கியமான விஷயம் அங்க போய் என்ன முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்தாரு, அதன் மூலமா நமக்கு இங்க என்ன கிடைக்க போகுது.
ம் ம்
இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருக்கிறப்ப போனாங்க பாத்தீங்களா சார், முதலீடுகளை மீட்க ஈர்க்கிறதுக்காக நம்ம மினிஸ்டர்ஸ் எல்லாம் போனாங்க இல்லைங்களா, அந்த போட்டோஸ் இதெல்லாம் இருக்கு.
ஆ ம் ஆ
அப்புறம் அதை வந்து அப்ப விமர்சனம் பண்ணாரு அவரு. இப்ப திருப்பி வந்து இங்க இருக்கிற அமைச்சர்கள் வந்து அதை விமர்சனம் பண்றாங்க.
ம் ம்
இதையெல்லாம் தாண்டி ரெண்டுக்கும் ஒப்பீடு ஒப்பீடு ஒப்பிட்டு வந்து அதை விட நம்ம பெஸ்டா இல்ல அவங்க பெஸ்டா அப்படிங்கிறத வந்து இவங்க வெளியே கொண்டு வரணுங்க.
ஆ ஆ
முதலீடுகள்லாம் நம்ம எவ்வளவு ஈர்த்து கொண்டு வந்தோம், அப்பவே வந்து முதலீடுகள்லாம் ஈர்க்கப்படலை அப்படி வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு எல்லாம் சொன்னாங்க.
ம் ம்
இவங்க இப்ப இவங்க போய் அங்க என்ன பண்ணாங்க ஏதுங்கிறதெல்லாம் எதிர்கட்சி பொறுப்பா செயல்பட்டு அவங்க தான் வந்து நமக்கு மக்களுக்கு சொல்லணுங்க. ஆனா இவங்க வந்து குடும்பத்தோட போயிருக்கிறாங்க, அவங்க அங்க முதலீடு பண்றாங்க இங்க முதலீடு அப்படிங்கிறத விடங்க, எதுக்காக போனாங்களோ அது வந்து சக்சஸா பண்ணாங்களா பண்ணலையா அப்படிங்கிறத வந்து இவங்க வெளி வெளிக்கொண்டு வரணுங்க ஃபர்ஸ்ட்.
ம் ம் ஆ அதாவது அதிமுகல இருந்து எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ விழா வாரியா அவங்க இதுல என்னென்னலாம் தப்பு நடந்திருக்குங்கிறத சொல்லலைங்கிறீங்க.
கரெக்டுங்க. விலாவாரியா புள்ளி புள்ளி விவரத்தோட சொல்லணுங்க சார் ஒண்ணுங்க.
ஏன்னா சொன்னா அவங்க மேல கொடநாடு கேஸு லஞ்ச ஊழல் வழக்குன்னு ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயந்துப்பாங்க.
ரெண்டாவதுங்க, ஆமாங்க சார், இது எல்லாமே மேலோட்டமா வந்துங்க அப்படியே தட்டி விட்டு தட்டி விட்டுங்க அப்படியே போயிடுறதுங்க. டீட்டெயிலா உள்ள போய் அவங்க இப்ப பட்ஜெட்டுக்கு கூட்டத்தொடர் போய் வெளிநடப்பு பண்ணாமங்க உள்ள உட்காந்து இவங்க பேசியிருக்கணும். வெளியே வந்துட்டு பிடிஆர் வந்து பேப்பரை வீசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வந்துட்டு அதெல்லாம் வந்து அவர் அவர் மறுபடியும் பேப்பரை வீடு மறுபடியும் உள்ள உள்ள வந்து தானே சார் உட்காந்து கேட்டு வர வேண்டியது என்ன கேள்வியோ அதை கேட்டுங்க, அவர்கிட்ட என்ன பதில் வாங்கணும் அதை வாங்கிட்டு தான்
ஆமா. ம். இல்ல பிடிஆர் இருக்காரோ இல்லையோ பேசுறது சட்டமன்றத்துல பதிவாகும்ல.
பதிவாகுமில்லைங்க சார். அது இரு இருந்திருக்கணுங்க, இருந்து பேசிட்டு தான் வந்திருக்கணுங்க.
ம்
இவங்க பேசாம வந்துட்டு இவங்க வெளியே வந்துட்டு அவங்க சொல்றதெல்லாம் வந்து அது கரெக்டா இல்லைங்க.
ம்
ரெண்டாவது இன்னொரு விஷயம் சார், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை பத்தி கேட்டிருக்கீங்க சார்.
ம்
ஒரு ஒரு எதிர்கட்சி தாங்க சார் சட்ட ஒழுங்கு வந்து ஒரு மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்தா அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், அதோட விஷயங்களை வந்து கொண்டு போகணுங்க.
ம் ம்
இப்போ அவங்க வந்து பொள்ளாச்சி விஷயமா இருக்கட்டுங்க, தூத்துக்குடியில வந்து காவல் நிலைய பிரச்சனையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துங்க கண்டிப்பா வந்து அதெல்லாம் தவறு தான். அதை வந்து பொறுப்புள்ள எதிர்கட்சியா அவங்க செயல்பட்டாங்க.
ம்
இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க.
ஆ
ஆனா வந்து அதை பத்தி எல்லாம் நம்ம போராடுற மாதிரி ஒன்றும் தெரியலைங்க. வள்ளுவர் கோட்டத்துல பிஜேபி வந்து திமுக எதிர்த்து போராட்டம் பண்ணாலும் எனக்கு நினைவு இல்லைங்க.
ம்
இப்பதான் வந்து அதெல்லாம் நடக்குதுங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்கிறது தெரியலைங்க.
ஆ
கொஞ்சம் எதிர்கட்சியா செயல்படணுங்க சார். இது போன மீட்டிங்லயும் அதே தான் சொன்னேங்க சார். இப்போ
அதாவது திமுக எதிர்கட்சியா இருக்கிற பொழுது அவங்க அந்த எதிர்கட்சி அரசியல நல்லா செஞ்சாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இப்ப வந்து நம்ம அதிமுகல வந்து அந்த எதிர்கட்சி அரசியலை செய்யறதே இல்ல. இந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை சுட்டி காட்டி பெரிய அளவுல நம்ம பேசுறது இல்ல.
கண்டிப்பாங்க சார். இன்னும்
சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் சரிவர பேசுறது இல்ல. பொசுக்கு பொசுக்கு வெளிநடப்பு செஞ்சிடறாங்க.
கரெக்டுங்க சார். கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
இது போல இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளையும் பெருசா பேசுறது இல்ல.
கரெக்டுங்க சார், கரெக்டுங்க சார். அப்புறம் இன்னொன்று சார், நீங்க போன மீட்டிங் நான் கலந்துக்க இது பள்ளி மேலாண்மை கூட்டம் இருந்தனால நான் முடிச்சுட்டு வந்து அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணணுங்க. கரெக்டாக பன்னெண்டரை ஆனப்போ வந்துங்க அது மீட்டிங் நம்ம கனெக்ட் பண்ண முடியாம போச்சுங்க.
ஆஹ் ம்
அப்போ அந்த ஓபிஎஸ் அவர் சொன்னது பாத்தீங்கன்னா, அந்த ஆறுமுக ஆணையத்துல வந்து அவர் சொல்லிட்டு வந்தது பாத்தீங்கன்னா உண்மையாலுமே மிகப்பெரிய ஏமாற்றம் சார்.
ம் ஆ
அவர் வந்துங்க ஒரு முதலமைச்சரா இருந்திருக்கிறாருங்க.
ம்
அவர் வந்து அம்மா கொடுத்த ட்ரீட்மெண்ட் என்னன்னு தெரியாது, என்ன டி என்ன டிசீஸ்ன்னு தெரியாது, எந்த டாக்டர்னு தெரியாது, ஆஹ் உள்ள காவிரி கூட்டம் நடந்ததுங்கிறாங்க அதை பத்தி தெரியாது.
ஆ ஆ
அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லலைங்க, அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, அதை மட்டும்தான் அவர் சொல்லலைங்க.
ம்
மற்ற எல்லாமே அவர் சொல்லிட்டாருங்க. இப்ப வந்துங்க இவர் தான் வந்துங்க மாநில உரிமைக்காகவும் மக்களுக்காகவும் வந்து, அதாவது தன்னை உயர இந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு போன அம்மாவே வந்து இவர் வந்து ஆஹ் ஒண்ணுமே தெரியலைங்கிறாருங்க.
ஆ
அப்ப வந்து மக்கள் மக்கள் பிரச்சனைக்காகவும் இல்ல மாநில உரிமைக்காகவோ வந்து இப்போ அவங்க போராடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்குதுங்க.
ம் ம்
இது ரொம்ப ஆனா வருத்த வருத்தப்பட வேண்டிய விஷயம் தாங்க இது. அவங்க ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னது வந்துங்க
அத நீங்க நீங்க நல்லா அழகா தெளிவா சொல்லிட்டீங்களே தம்பி. அவர் வந்து அம்மாவையே யாருன்னு தெரியலன்னு மட்டும்தான் சொல்லல.
அதாங்க சார். அது ஒண்ணுதான் அது ஒண்ணுதான் சொல்லீங்க சார்.
இல்ல அந்த கேள்வி கேட்கல, கேட்டிருந்தா சொல்லியிருப்பாரு, அதுக்கும் தெரியாது.
அதான் கரெக்டுங்க சார், கரெக்டுங்க சார்,
அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருந்தா அதுக்கு சொல்லியிருப்பாரு தெரியாதுன்னு.
கரெக்டுங்க சார்.
அது யாரும் கேட்கல.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார். நன்றிங்க சார். அது இவங்க சார் திருப்பூர் தெற்குங்க சார்.
எந்த தொகுதி தம்பி நீங்க? திருப்பத்தூர்.
நான் அதிமுக வந்து தலைமை கழக பேச்சாளர்,
பேசுங்க.
ஒன்றிய ஒன்றிய துணைத் தலைவர் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
இப்ப என் பேர் ஏஜே ஏங்கேசங்க.
ஆ
நான் அதிமுக வந்து தலைமை கழக பேச்சாளர்.
சரி, உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
ஸ்டாலின் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காரு.
ஆ
ஆஹ் எடப்பாடியார் போகும்போதும் வந்து ஆஹ் துறை சார்ந்த நிர்வாகத்துக்கு போனாங்க, துறை சார்ந்த அமைச்சர்களோட போனாங்க.
ஆ ஆ கேக்குது கேக்குது, பேசுங்க.
கேக்குங்களா அண்ணா? கேக்குதுங்க.
கேக்குது கேக்குது, பேசுங்க.
எடப்பாடியாரும் வெளிநாடு
ஆ
சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களோட போனாங்க.
உங்க உங்க சிக்னல் ரொம்ப வீக்கா இருக்கு.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.